Hi guys, welcome to my channel. நீங்கள் இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ஷூட்டிங் ஒன் டே vlog அதுதான் பார்க்க போகிறீங்க. ஷூட்டிங்க்கு வந்து நான் மார்னிங் வீட்டிலேருந்து கிளம்புனதுலேருந்து அங்கே ஷூட்டை முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்புன வரைக்குமே நான் வீடியோ கவர் பண்ணியிருக்கேன் முடிஞ்ச அளவுக்கு. அதை தான் நீங்கள் இன்றைக்கி ஒரு vlog-ஆக பார்க்க போகிறீங்க. அது போக ஷூட்டிங் ஸ்பாட்டில் எவ்வளோ ஃபன்னாக இருந்துச்சு, எவ்வளோ அட்ராக்சிட்டிஸாக இருந்துச்சு, நாங்களாம் ஃபேமிலியாக எவ்வளோ ஹாப்பியாக ஜாலியாக அந்த டே போச்சு அப்படிங்கிறத நீங்கள் ஒரு vlog-ஆக பார்க்க போகிறீங்க. இந்த vlog உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம மூவி பற்றின ஒரு போஸ்ட்டு போட்டிருந்தோம், அதுக்கு அவ்வளோ சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. சத்தியமாக நான் எதிர்பார்க்கல. இன்ஸ்டாவில் போட்டிருந்தோம். ஸோ நிறைய என்னோடய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், ஃபேமிலிஸாக இருக்கட்டும், அவங்க ஸ்டோரி ஸ்டேட்டஸ் அப்புறம் நிறைய அதர் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணி நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து ரொம்ப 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 நன்றி. நான் சத்தியமாக அவங்க அன்பை எதிர்பார்க்கல. எப்போதுமே வந்து இந்த அன்பும் ஆதரவையும் மட்டும்தான் நான் எதிர்பார்க்குறேன். என்னுடைய ஃபேமிலி சர்க்கிள்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப thanks, ஃப்ரெண்ட்ஸுக்கு ரொம்ப thanks, எல்லாத்துக்குமே ரொம்ப thanks. ஏன்னா எனக்கு எல்லாருமே சப்போர்ட்டாக இருந்து ஆதரவாக இருந்து என்னை இப்படி நடத்துகிறப்ப எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருக்குது. ஸோ யாருடைய சப்போர்ட் இல்லைன்னா கண்டிப்பாக வந்து எதுலேயுமே வந்து நம்ம போக முடியாது. நிறைய பேர் நினைக்கலாம் என்ன மூவி எப்போ ரிலீஸ் ஆகும், என்ன ஷூட், இந்த மாதிரி உங்களுக்குள்ள பல கொஷின்ஸ் இருக்கலாம். அந்த கொஷின்ஸ்க்கெலாம் வந்து நான் நெக்ஸ்ட்டு ஒரு vlogல டீட்டெயில்ஸாக நான் வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டைம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 5:30 ஆகுது. ஸோ நம்ம வந்து இப்போது ஷூட்டிங் போகிறதுக்காக குளிச்சு ஃப்ரெஷ்அப் ஆயாச்சு. ஸோ இனிமேல் கிளம்பி போகணும். இது இன்ஃபன்ட் ஜீசஸ் காலேஜ், வல்லநாடு. கோவிட் டைமில் வந்து சென்னையிலேருந்து நாங்கள் திருநெல்வேலிக்கு இ பாஸ் எடுத்து தான் காரில் வந்திருந்தோம். ஸோ எங்களை டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ டெஸ்ட் பண்ணி ரிசல்ட் வந்து எதுவுமே இல்லைங்கிற மாதிரி வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா நாங்கள் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம்.
ஷூட்டிங் ஸ்பாட்டை ரீச் பண்ணிட்டோம். மார்னிங் சாப்பாடு வந்து அங்கே போய் தான் சாப்பிட்டோம். இட்லி, சாம்பார், அப்புறம் வந்து வடை, அப்புறம் வெரைட்டிஸாக சட்னிலாம் வச்சுருந்தாங்க. ஸோ ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து ஷூட்டுக்கு ரெடியாக ஆரம்பிச்சிட்டோம்.
ஹாய்,
ஏதாச்சும் பேசுங்க.
நீங்க பேசலாமே.
நான் வச்சு விளாகிறேன். என் மூஞ்சி எப்போதும் பார்ப்பாங்க, உங்களை தான் புதுசாக பார்ப்பாங்க.
எஸ், உண்மைதான்.
பேசுங்க ஏதாச்சும்.
ஷூட்டிங் ஃபீல்டில் இருக்கோம். ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு ஹாப்பியாக இருக்கு.
ஹாப்பியாக இருக்கு.
உங்களை புதுசாக எல்லாருக்கும் எப்படி சொல்றது, தெரியாதவங்கள தெரிஞ்சுக்கிட வேண்டியதானே.
இப்போ நாங்கள் வந்து ஒன்னே சிஸ்டரை மாதிரி ஆக்கிட்டோம். ஸோ அதில் ரொம்ப ஹாப்பி, ஒரு அட்டாச்மெண்ட்டு.
எஸ், நமக்கு இந்த 1 வீக்ல நம்மளோட பாண்டிங் அதிகமாக இருக்கும்.
ஓகே, அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இந்த ஒன் டேலே அதிகமாக இருக்குது. ஸோ
1 வீக்ல நம்ம இங்கே தான் இருக்க போகிறோம் ஒரு ஃபேமிலியா. நம்மளாம் ஒரு ஃபேமிலி ஆயிட்டோம் ஆல்ரெடி.
ஆமாம், ஃபேமிலி சொல்ல போனால்
இந்த மூவியால நம்ம ஒரு ஃபேமிலி.
போயிட்டுருக்கு. இதுதான் எனக்கு அக்கா. அக்கா இங்கே பாருங்க அக்கா, திரும்பி போயிட்டாங்க. காது கேட்கலையா? ஹாய் சொல்லுங்க. அக்கா அக்கான்னு கூப்பிட்டாச்சு, அக்கா அக்கான்னு போயாச்சு அங்க.
ஹாய்.
இது என்ன கெட்டப்பு?
எதுக்கு எல்லாரும் இந்த கெட்டப்லயே எடுக்கிறீங்க? நல்ல கெட்டப் இருக்குச்சுன்னு ஒருத்தராவது எடுத்தீங்களா?
நான் எடுத்திருக்கேன். இதுக்கு முன்னால வந்து நான் எடுத்தேன். அக்கா அக்கான்னு கூப்பிட்டேன். அப்படியே பார்த்துட்டு அங்கே போயாச்சு.
ஃபேமிலி. ஜாலியாக இருக்கு. இங்கே எத்தனை, அதாவது பிக் பாஸ் வீடு ஹவுஸ் மாதிரியே இருக்கு.
ஆனால் அங்கே சண்டை போட்டு நறுவாங்க பாப்பலாம் இங்கே இல்லை.
இங்கே சண்டை போட மாட்டோம், எல்லாம் ஃபேமிலியா எல்லாரோட.
அவங்க ஊர்ல இருந்து வர்றாங்க.
பாக்கியா அக்கா ஹாய் சொல்லுங்க.
I am Bhagya Sam.
சொல்லுங்க இந்த
கார்த்திகா என்னோட ஃப்ரெண்டு தான். ஆல்ரெடி நாங்க நிறைய போட்டோஸ் எடுத்தோம். பட் எல்லாம் டெலீட் ஆயிட்டு இன்னைக்கு நியூவா போட்டோ எடுக்கணும்.
ஸோ நெக்ஸ்ட் போகிற மாதிரி இருக்கும். அப்படியே நான் ஃபீலிங்ஸ் இல்லை இருக்கு. இதில் தான் நிறைய இருக்கு. என்னோட சீனே இப்போவே நிறைய சீன் எடுத்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு இருக்கு. அப்படியே நான் வந்து ஃபேஸ் கட் மாதிரி அதான் ஃபேஸ் வந்து கொஞ்சம் முதலை மாதிரி இருக்கு.
ஏ கடுப்பாய்.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த கெட்டப்பு. டோர் ஓப்பன் பண்ண முடியலையா?
ஷூட்டிங் நடக்கு.
ஓ, ஷூட்டிங் நடக்கா?
ஃபன்னா இருக்குல்ல?
ஆமாம், ரொம்பவே ஃபன்னாக இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு வீடியோ கவர் பண்ணுறோம். பாக்கியஷாம் அவர்களே ஹாய்.
ஹாய்.
நெக்ஸ்ட்டு காஸ்டியூம் வந்து நமக்கு இதுதான்.
ஏமா சூடா யார் குடிப்பா டீ?
சூடா இருக்கட்டும், எனக்கு சூடா வைங்க. ஆ சரி, ஓகே.
டீ குடிக்கிறாங்க. கேரக்டர்லாம் அவங்கவுங்க நடிச்சு.
சரியான கலர்.
ஓவர் கலரா இருக்கு.
ஓரளவு போதும்.
போதும், மீடியம். டயர்ட் ஆயிட்டாங்க. நடிச்சு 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 ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க. என்ன ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சுங்களா?
டயர்லாம் இல்லை.
வயிறு பசி எடுத்துச்சு. டேக் அதிகமாக போனாங்க.
நான் காலையில ஒழுங்கா சாப்பிடல.
லாஸ்ட் சீன்ல மட்டும் கொஞ்சம் டேக் அதிகமாக போனாங்க. பார்த்தோம்.
ஆபீஸ்ல சொன்னேன்னா இப்படி படுக்கணும்னு.
கொஞ்சம் டஃப்பா இருந்துச்சுன்னா.
நாங்கள் அழகாக டான்ஸ் ஆடிட்டு இருந்தோம். நீங்களும் டிஸ்டர்ப் பண்ணிட்டீங்க.
ஒத்தையில விட்டுட்டு பண்ணிருக்கீங்க வந்துட்டீங்களா?
கட்டில வந்துட்டு எப்போதும் கட்டில் மாதிரி அதுக்குலாம் ஈஸியா இருக்கும்.
நம்ம ஹீரோயினி ஹேட் ஹீரோயினி ஃபேஸ் பேக்ல
கால் வலி உயிர் போகுது.
வில்லி மாதிரி இருக்கு.
வில்லி ஆயிட்டாங்க ஹீரோயினி. இன்னும் கொஞ்சம் விட்டா நான் வில்லி ஆயிருவேன்டா, ஹீரோயினி கேரக்டரே வேணாங்கிற மாதிரி இருக்காங்க. கண்டென்ட்டை பாருங்கம்மா தங்கம். சரி இங்க பாருங்க அக்கா, அக்கா இங்க பாருங்க, பின்னாடி பாருங்க. உங்க பேர் என்ன சொல்லுங்க?
கை தெரியுது.
ஆமா, என் கை தெரியுது.
அவங்க பேர் வந்து பாக்கியஷாம்.
ம் Bhagya.
Bhagya Sam.
Yes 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 yes. இவங்களும்
I have you two beautiful children and I working Broadway
எடுக்கலாம்.
Broadway Pictures Private Limited, and then I am one tailoring and I am teacher.
அப்புறம்
Yes
And next I am caring person, then etc. etc.
S, வேற லெவல்.
வேற லெவல்.
அவங்க நம்மளோட அந்த ஃபேமிலிக்கு ரொம்ப முக்கியமான மெம்பர், ஸ்மைல் கேரக்டர், நம்மளை கேர் பண்ணிக்கிறவங்க எதனால. ஸோ இவங்களும் எங்களோட ஃபேமிலியில ரொம்ப
இது வந்து சீன் போயிட்டு இருந்தப்ப எடுத்த வீடியோ. ஸோ உங்களுக்கு சின்னதாக வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போ சாப்பிட்றதுக்கான டைம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஓகே, எதனாலும்
என்னடா?
இது வந்து மீன், இது மீன்
மீன் குழம்பு ரசம் எல்லாம் இருக்கும்.
சாம்பார் சாம்பார்.
குழம்பா?
இது சாம்பாரா?
சாம்பார் தான் சாப்பிட போறேன். நீ சாப்பிட்டியா?
சாம்பார் தான் இது, சாம்பார் தான்.
சாம்பார் தானா? மீன் குழம்பு சொல்லிட்டீங்க.
சாம்பார் இல்ல, அது மீன் குழம்புன்னு நான் தெரியாம சொல்லிட்டேன். அது சாம்பார்.
அதுதான் மீன் குழம்பு தான்.
எது? இல்ல இல்ல, சாம்பார் இந்த இருக்கு மீன் குழம்பு.
இல்ல, மீன் குழம்பு.
அந்த இருக்கு மீன்.
சொல்லுவாங்க.
இன்னும் உட்காரல,
இந்த வர வர உங்களுக்கெல்லாம் வச்சுட்டு
உட்காருங்க, மொத்தமா உட்கார வேண்டியதானே.
சிரி சிரி சிரிக்க தேம்பி தேம்பி அழுகுற.
நான் உட்காந்து இல்ல சாப்பிட்டு
மீன் குழம்புக்கு அப்பளம் வச்சு நம்ம தான் முதல் ஆளா சாப்பிடுவோம் போல இந்த வேர்ல்டுல.
அப்புறம் ஏதாச்சும் போடல.
பட்டாணி மசாலா.
இருக்கு.
போதும் போதும் போதும்.
சாம்பார் அங்க இருந்து சாப்பாடு வச்சுக்கோங்க.
அவர் லஞ்ச் டைம், எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கோம். கொடுத்து வச்சிருக்கேன்ல, நான் எவ்வளவு பெரிய ஆளு.
அட பொறுமையே.
எனக்கே தெரியும், நான் அந்த ஊர் பக்கம் போனா தானே பிளாக்ல எல்லாம் டயர்டா தூங்கி எந்திரிச்ச மாதிரி இருக்காங்க.
ஓ, நீங்க சொன்னீங்கல்ல
ரொம்ப டயர்டா.
கமல் போடணுமா?
அத.
இது பிடிங்க வரேன், இது பிடிங்க, நான் கொண்டே ஒழுங்கா வச்சுக்கிறேன்.
அழுகுற பிள்ளைய பார்த்தாலே சிரிப்பா வருது.
யாரு?
அவளை ஒரு ஆறு டீயை கூட குடிக்க விட முடியல. ஏரியா வர.
ஆறுன டீ சுற்றாம. ஆமா, லேட் நைட். மணி என்ன டைம்? ஒரு 6 o'clock இருக்கும். ஹாய் கைஸ், அங்கே பாருங்க, நம்ம டேரக்டர் அங்கே வந்து ஃபீலிங்ஸ் உட்காந்துருக்காங்க. ஹாய் கைஸ், பார்த்தீங்களா? கரெக்டாக 6 o'clock இருக்குமா? இருக்கும். 6 o'clock ஆயிடுச்சு. பட் நான் அப்படியே டயர்ட் ஆகிட்டேன். அவங்களாம் அப்பப்போ ஒரு ட்ரெஸ்ஸஸ் மாற்றிட்டே இருக்காங்க. அவங்களும் டயர்டாக இருக்காங்க, ஃபேஸ்லேயே தெரியுது. ஃபோர்த்து காஸ்டியூம் ஃபஸ்ட்டு ஒரு காஸ்டியூம் மாற்றிட்டே இருக்காங்க. ஸ்கிரிப்ட் போயிட்டே இருக்கு, பிளாகும் போயிட்டே இருக்கும். இங்கே ஒரு பெஸ்ட்டு ஃபேமிலி கிடச்சிருக்கு. ஸோ இந்த கண்டென்ட் மூலமாகவும் இந்த விளாக் மூலயமாவும் ஒரு ஃபேமிலி. ஸோ இங்கெல்லாம் நம்ம டேரக்டர்ஸ், ஆக்டர்ஸ் எல்லாம் இருப்பாங்க. இன்னும் நிறைய ஆக்டர்ஸ்லாம் இருக்காங்க. காலையிலே வந்துட்டு காலையிலே போயிட்டாங்க அவங்களோட இதெல்லாம் முடிச்சுட்டு. ஸோ இப்போ நமக்கு வந்து ஒரு 7 o'clock வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே இருக்குங்கிறதெல்லாம் தெரில, இருக்கான்னு தெரில. வீட்டுக்கு போவோமா இல்லை இங்கேயே ஸ்டே பண்ணுவோமாலாம் தெரில. டைம் ஆகிடும். நான்லாம் வீட்டுக்கு போகிறதுக்கு 12 o'clock ஆகிடும்னு நினைக்கிறேன். ஒரு விளாக் போடலாம். நாங்கள் கண்டிப்பாக ஒரு நாள் நான் என் ஃப்ரெண்ட் எல்லாரும் போவோம் இவங்க வீட்டுக்கு. அப்போ ஒரு மினி விளாக் போடுறோம். அப்பப்போ அதையும் வாட்ச் பண்ணி பாருங்க. ஓகேவா? பை.
ஃபைனலி எங்களோட ஷூட் முடிஞ்சு நான் கிளம்ப போகிறேன். அக்காவுக்கு என்ன சீன் இருக்கு, மெதுவாக வருவாங்க, அப்படிதானே?
ஆமா.
பாய்.
அதான் அம்மா போயிட்டு வரேன், போயிட்டு வாங்கன்னு.
Okay bye. Okay, நாங்கள் வந்து ஃபைனலி கிளம்பிட்டோம். இன்னைக்கு டே ஷூட்டை முடிச்சுட்டு யார் வந்து கொண்டு விட போகிறா அப்படின்னா இந்த மேடம் தான். கெட்டப்ப பார்த்தீங்களா? டே வந்து இன்னைக்கு ரொம்பவே சூப்பராக போச்சு. அது இல்லாமல் ஸோ நெக்ஸ்ட் அப்டேட் கொடுக்குறேன். ஓகே, தெப்பக்குளத்தை பார்த்தீங்களா? அப்படியே எய்த்தாப்புல தெப்பக்குளம் சூப்பராக இருக்குல்ல? ஓகே பாய்.
பாய்டா.
நாங்கள் பஸ் ஏற போகிறோம். எங்களை கொண்டு விட்டுட்டாங்க, ரொம்ப thanks.
வேற பஸ் வந்து இது பண்ணாங்க.
ஏன் இந்த பஸ் ஃப்ரீயாக தானே இருக்குது, பரவாயில்ல. ஓகே, வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய அன்பை ஆதரவை எப்போதுமே கொடுத்துட்டே இருங்க. உங்களுடைய டவுட்ஸுக்கெல்லாம் வந்து நெக்ஸ்ட் ஒரு விளாகில் வந்து கிளியராக நான் வந்து ஆன்சர் பண்ணுறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜானி வித்திகா, என்றும் உங்களில் ஒருத்தியாக. டாடா பாய்.